Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்கள் விருதாச்சலத்தில் சேலுக்கு இருக்குது. எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போது பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிராஜ் ப்ரீடிங் பேரை மட்டும் சேல் பண்ணுறாங்க. ஆயிரத்தி எழுநூறுவா ப்ரீடிங் பேரு. எல்லாமே லாகூர் சிராஜி மிக்ஸ்டு தான், ஓகேங்களா. இது ரெண்டாவது பேர் சிராஜி, இதுவும் ப்ரீடிங் பேரு மட்டும் சேலு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுபா. அது இல்லாமல் சிராஜி சிக்கு ஒரு அஞ்சு பீஸ் இருக்குது. அந்த அஞ்சு பீஸையும் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறுபா. அஞ்சு பீஸு எல்லாமே லாகூர் சிராஜி மிக்ஸ்டு சிக்குகள் தான். இது beauty Homer Black colour, rate ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வரும். ஆல்ரெடி ப்ரீடிங்கான பேரு, ப்ரீடிங் பேரு, நல்ல குவாலிட்டியான பேர் தான். இந்த வீடியோ ஃபுல்லாகவே போட்டிருக்கேன், ஓகேங்களா. மொதினா ப்ரீடிங் பேர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுவா வரும். நல்ல சைஸ் இருக்கும், குவாலிட்டியான ப்ரீடிங் பேரும் கூட, ஓகேங்களா. இதில் லோட்டான்னு ஒரு ஆறு பீஸ் இருக்குது. அதில் ரெண்டு ப்ரீடிங் பேர், ஒரு அடல்ட்டு பேர். மொத்தமாக லாட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். நாலும் மூணு பேரும் சேர்த்து எடுத்துக்கணும், அதனால தான் சொல்கிறேன், பார்த்து எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. எல்லாமே குவாலிட்டியாக பெல்ட்டி அடிக்கக்கூடியது, ரோலிங் கேரக்டர் தான், ஓகேங்களா. இது ஒரு லாட்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹங்கேரியன் மிக்சடு ரெட் கலரு. அது ரேட்டு வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு தெரியல. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்டு போகிறேங்க, தொடர்பு பண்ணிங்கன்னா சொல்கிறேன். பியூட்டி அமர் ஒரு பத்து பீஸ் இருக்குது. பத்து பீஸையும் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா, ஓகேங்களா. இது பியூட்டி அமரு ஒயிட் கலரு. முன்னாடி போட்டதில் ஒரு பத்து பீஸில் அடல்ட்டு எல்லாம் மிக்சிங்கில் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா அப்படின்னா கொடுத்துடலாம் ஒயிட்டு. இப்போ பார்க்கக்கூடியது ஹங்கேரியன் மூவாயிரத்தி இரநூறுவா. ப்ரீடிங் பேர் தான் இது, ஓகேங்களா. கொத்திக்குது, பட் ஆனால் ப்ரீடிங் பேர் தான். இதை வந்துட்டு டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு வச்சுன்னா இன்னொரு வீடியோ கூட போட்டு விட்றேன். இதில் ஒரு ஒரு அஞ்சு பீஸு ஆறு பீஸு இருக்குதுன்னு நினைக்கிறேன் சிக்கு. மொத்தமாக சேர்த்து எடுத்துக்கணும், லாட்டாக எடுத்துக்கோங்க. இது ஒரு ரேட்டு சொல்லியிருந்தார். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மேபி ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா மூவாயிரரூவாக்குள்ளே தான் நினைக்கிறேன். இதை நீங்கள் லைனில் வாங்க வாட்ஸ்அப்பில், அதை நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன், ஓகேங்களா. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் எல்லாமே சேலுக்கு இருக்குது. டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். வேணுன்றவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், டெலிவரியும் எல்லா ஏரியாவுக்கும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக கேட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். உங்களுடைய கருத்து எதுவாகவும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுட்ருக்கோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.